ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. கீழவயலூர் சாய் பக்தர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கீழவயலூர் சாய்பாபா எப்படி உருவாச்சு, இந்த தலத்தோட ஸ்தல வரலாறு என்னன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீழவயலூர் சாய் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முன்னுரையை பார்ப்போம். பாரத நாடு ஒரு ஞான பூமியாகும். இத்திருநாட்டில் மக்களின் துயர் துடைக்க பல ஞானிகள் தோன்றியுள்ளனர். ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ ஷிரடி பாபா போன்றோர் பக்தர்களின் துயரத்தை போக்கி மறுவாழ்வு அளித்தனர். இப்பெரும் சித்தர்களில் ஸ்ரீ ஷிரடி பாபா இந்நூற்றாண்டில் மக்களின் துயர் தீர்க்கும் கண்கண்ட கடவுளாக விளங்குகிறார். அதனால்தான் ஷிரடி சாய்பாபாவிற்கு நாள்தோறும் ஆலயங்கள் உருவாகி கொண்டிருக்கின்றன. ஷீரடியில் வேப்பமரத்தடியில் பதினாறு வயது பாலகனாக காட்சியளித்த பாபா இன்று திருச்சி வயலூர் ரோட் சீனிவாச நகரில் எவ்வாறு காட்சியளித்தார் என்பதையும் அருள் பாலித்தார் என்பதையும் காண்போம்.
குருஜி சீனிவாச நகரில் அவர் வீட்டில் ஒரு சின்ன சாய்பாபாவோட விக்கிரகத்தை வச்சு வழிபட்டுட்டு வந்தார். அப்போது குருஜியோட கனவுல சாய்பாபா தோன்றி ஸ்ரீ கணேச சாய் என்னும் நாமத்தில் என்னை வழிபடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குருஜிக்கு இந்த கனவு மூலியமா சாய்பாபா என்ன உணர்த்துறாரு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்காரு. அப்போது குருஜியோட ஆர்த்தியை பார்க்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை வர குருஜியோட நண்பர் சாய்பாபாவை பூஜை அறையிலேயே வச்சு வழிபடுறதுக்கு பதிலாக வெளியில் கொண்டு வந்து நாலு பேர் வழிபடுற மாதிரி வச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே குருஜிக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போதான் அவர் சாய்பாபாவோட லீலைகளை உணர ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்னதான் லீலை அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. குருஜியோட கனவுல சாய் கணேச என்னும் நாமத்தில் என்னை வழிபடு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே போல் சாய்பாபாவை வெளியில கொண்டு வந்து நாலு பேர் பார்க்குற மாதிரி வழிபட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னவர் பேரும் திரு கணேசமூர்த்தி.
இப்போ புரியுதா சாய்பாபாவோட லீலைகள் என்னன்ட்டு? அவரோட நடக்கணும்னு நினச்சிட்டா அதை நடத்தி காட்டாமல் விட மாட்டார். சரி, இப்போ கனவு வந்துச்சு. அந்த கனவுக்கான அர்த்தத்தையும் உணர்ந்தாச்சு. அந்த கனவை நிஜமாக்கணும்னா அதுக்கு ஒரு விக்கிரகம் தேவை தானே. ஆனால் குருஜி கிட்ட இருந்ததோ ஒரு குட்டி விக்கிரகம். அதை வச்சு வெளியில வழிபட முடியாது. என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிட்டே இருக்காரு. இங்கே தான் பாபா அவரோட அடுத்த லீலையை காட்டுறாரு. சாய்பாபாவை, அதாவது தன்னை வெளியில கொண்டு வந்து வழிபடு அப்படின்னு சொன்ன அவருக்கு ஒரு சாய்பாபாவோட விக்கிரகத்தை கொடுக்க தெரியாதா என்ன? அதே வார வியாழக்கிழமை அப்போ ஒரு பெண்மணி, அதாவது ரோட்ல சொப்பசாமா விற்கிற ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு சாய்பாபாவோட விக்கிரகம் இருந்துச்சு. அதை எடுத்து, இந்தாங்க உங்களுக்காக தான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வச்சிருந்த கூடையில் பிள்ளையாரோட விக்கிரகமோ இல்லை, குட்டி கிருஷ்ணரோட விக்கிரகமோ இல்லை, சாய்பாபாவோட விக்கிரகம் மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் அவங்க உங்களுக்காக தான் நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அன்னிலேருந்து தான் சாய்பாபா பூஜை அறையிலேருந்து ஹாலுக்கு கொண்டு வந்து பூஜைக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல் நாள் மத்தியான ஆரத்தி ரொம்ப சிறப்பாக முடிஞ்சிச்சு. மாலை ஆரத்திக்கு எல்லாரும் ரெடி பண்ணிட்டு இருக்கும் போது குருஜியோட நண்பர் ஒருவர் உதவியை கேட்டு குருஜியை கூப்பிடுறாங்க. குருஜியை அந்த மாலை ஆரத்தியை வேற ஒருத்தவங்களை எடுக்க சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. எல்லாரும் அவரை தடுக்கிறாங்க, ஆனால் அவர் கிளம்பிடுறாரு. அவங்க போன அந்த இடம் குருஜிக்கு ரொம்ப பழக்கமான இடம். எப்போ அந்த சைடு போனாலும் அவர் அங்கே இருக்க பாபா கோயிலுக்கு போயிட்டு வருவார். அந்த நண்பருக்கும் அங்கே அரை மணி நேரத்துக்கு மேலே வேலை இருந்ததுனால அந்த நண்பர், நீங்கள் தான் இந்த கோயிலுக்கு போவீங்களே, நீங்கள் போய் அங்கே வழிபட்டுட்டு இருங்க, நான் என் வேலையை முடித்தோடனே உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவரும் அந்த கோயிலுக்கு போகிறாரு. அங்கே அந்த கோயிலுக்கு வர ஒரு பக்தர் அவர் பிரிண்ட் பண்ண ஒரு புத்தகத்தை கொண்டு வராரு. பாபா முன்னாடி வச்சு அதை ஓப்பன் பண்ணி பாபா கிட்ட வைக்காம நேராக அதை குருஜியை நோக்கி எடுத்துட்டு வராரு. குருஜி அப்பதான் அந்த கோயிலுக்குள்ள வராரு. அந்த புத்தகத்தை குருஜி கிட்ட கொடுக்குறாரு. குருஜியும் அதை வாங்குறாரு. அதை வாங்கிட்டு அந்த புத்தகத்தோட தலைப்பை வாசிக்கிறாரு. அதை வாசித்தோடனே குருஜிக்கு ஒரே ஆச்சரியம். அவர் அப்படியே நின்றுட்டாரு. அப்படி என்னதான் அந்த தலைப்பு, அது யாரை பற்றின புத்தகம், அந்த புத்தகம் குருஜியோட தலைவிதியை மாத்துச்சா மாத்தலையா, குருஜி இரவாத்தி எடுக்க போனாரா, ஏன் மாலை ஆரத்தி எடுக்கலை, இந்த மாதிரி பல வினாக்களுக்கு விடையை தெரிஞ்சுக்கணுன்னா கீழவயலூர் சாய் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வினாக்களுக்கு விடை அடுத்த வார எபிசோடில் பார்ப்போம். நன்றி.